கடந்த ஒரு மாதமாவே ரொம்பவே பரபரப்பாகவும் அனல் பறக்கிற விதமாகவும் நடந்துட்டு இருந்த பீகார் மாநிலத்தின் பிரச்சாரமானது நேற்றுடன் முடிவடைஞ்சிருக்கு. இப்படி அனல் பறக்கும் பிரச்சாரங்களானது முடிவுக்கு வந்திருக்கிற நிலையில இரண்டு கட்டங்களா பீகார் மாநிலத்தின் தேர்தலானது நடக்க போகுது. 243 தொகுதிகளை கொண்ட பீகார் மாநிலத்தின் முதல் கட்ட தேர்தலானது நவம்பர் 6ஆம் தேதியான நாளை நடக்குது. இப்படி நாளைக்கு நடக்கவிருக்கிற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 121 கான்ஸ்டிடியூன்சியில தேர்தலானது நடக்க போகுது. அது நாளைக்கு மக்கள் வந்து போல் பண்ண போறாங்க. மீதமுள்ள 122 கான்ஸ்டிடியூன்சிஸ்ல நவம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு தேர்தலானது இரண்டாம் கட்டமா நடக்குது. ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணியில பிஜேபி, ஜனதாதள், லோக் ஜன் சக்தி, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா போன்ற கட்சிகள் களத்துல இறங்குறாங்க. இவங்களை எதிர்த்து ராஷ்டிரிய ஜனதாதள், காங்கிரஸ், லெப்ட் பார்ட்டிஸான சிபிஎம், சிபிஐ போன்ற கட்சிகள் களத்துல நேருக்கு நேரா சந்திக்கவிருக்காங்க. நவம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு கவுண்டிங்கை தொடங்க போறாங்க. அன்னைக்கு ஈவினிங்கே ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அன்னைக்கு ஈவினிங் பீகார் மாநிலத்தை ஆள போறது நிதிஷ்குமாரா இல்லைன்னா தேஜஸ்வினி யாதவ் அவர்களா அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இதே மாதிரி தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.